அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் நாளைக்கான எபிசோடில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதான். குமரன்கிட்ட வந்து விஜய் பேசினமா பேசிகிட்டு இருந்தார் இல்லையா, அதோட நிற்கிது. குமரன் வந்து விஜய் வந்து பேச விடாமல், நீ உன் வேலையை பாரு, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், காவேரியெல்லாம் நீ பே பார்த்து பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் குமரன் வந்து போயிடுறாரு. அப்போ குமரனை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து விஜய் வந்து போகணும், அப்போ தான் நம்ம வீடை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்து விஜய் வந்து நினச்சிட்டு குமரனுக்கு தெரியாமையே குமரனை ஃபாலோ பண்ணி போவார். போயிட்டு அங்கே வந்து கண்டிப்பாக அவங்க வீடு பார்த்துருக்காங்க இல்லையா, அந்த வீடை வந்து கண்டுபிடிச்சிருவார் நம்மளோட விஜய். கண்டுபிடிச்சிட்டு, இங்கே தான் பார்த்துருக்கீங்களா, வர்றேன் வர்றேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். அதுக்கப்புறமா வந்து குமரன் என்ன பண்ணுவார், அங்கே வீட்டில் போய் காவேரி கிட்ட, கங்கா கிட்ட, அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்லிவிட்டு, நான் பெயிண்ட் அடிக்காமல் வச்சுருக்காங்க, நான் போய் பெயிண்ட் அடித்து, நானும் நிவின்னு போய் பெயிண்ட் அடித்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜாமான்லாம் எடுத்து செட் பண்ணிவிட்டு நாங்கள் வரோம், ம் நீங்கள் ரெடியாக இருங்க, அதுக்கப்புறமா நாங்கள் அங்கே போய் நம்ம வீட்டில் சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்கிறாரு. சரிங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க சாரதா. அதுக்கப்புறமா வந்து நிவினும் குமரனுமே அங்கே போய் மே வீட்டில் போய் பெயிண்ட் அடித்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமா எல்லா வேலையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஜாமான் சட்டெல்லாம் எடுத்து பூராத்தையும் ஒதுங்க வச்சு நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாமே செட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க. வீடெல்லாம் செட் பண்ணியாச்சுடா, நம்ம போய் வீட்டில் இருக்கிறவங்க கங்கா, காவேரி எல்லாருமே போய் நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம், கொஞ்சம் ஜ ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்லுவார். அதுக்கு நிவின் சொல்லுவார், அண்ணே நீ ஒன்றும் இது பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம், இன்றைக்கி ஹோட்டலில் வாங்கி தரேன் நான் அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லுவார். அதெல்லாம் வேணாம்ப்பா, ஹோட்டல்லலாம் வாங்க வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன்டா, என்கிட்ட காசு இருக்குடா அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லுவார். எல்லாம் தெரியும்ண்ணே, எனக்கு எல்லாமே தெரியும், நீ ஏனே என்னை எதுவுமே செலவு பண்ண விட மாட்ற, நானே கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லுமே, இல்லைடா எதுக்கு, என்கிட்ட இருக்குல்ல, இல்லை நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி வந்து குமரன் சொல்லுவார். இல்லை நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து என்ன சொல் நிவின் என்ன சொல்லுவார், கன்வின்ஸ் பண்ணி நீ இருண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லமே சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் நம்ம வீட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. நிவின் வீட்டுக்கு போகிறாங்க. நிவின் வீட்டுக்கு போனோடனே நிவின் அம்மா அங்கே இருப்பாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து சொல்லிவிட்டு, நாங்கள் கிளம்புறோம்மா, நாங்கள் வீடு ரெடி ஆயிடுச்சு எங்களுக்கு, நாங்கள் வீட்டுக்கு நாங்கள் வாடகை வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சாரதா வந்து நிவின் அம்மாட்ட பேசுகிறதுக்கு போவாங்க. அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அமைதியாக உட்காந்துருப்பாங்க, மூச்சே விட மாட்டாங்க. அப்போ வந்து இந்த யமுனா என்ன பண்ணுவாங்க, யமுனா என்ன பண்ணுவாங்க, அம்மா அம்மா வாங்கம்மா, அவங்கெல்லாம் அப்படி தான் எதுவும் சொல்லிக்க மாட்டாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து என்ன பண்ணும், கூட்டிகிட்டு போயிடும். வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீ ஜா பையெல்லாம் எடுத்துகிட்டு வரோம், நாங்கள் ரூமில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து காவேரி கிட்ட வந்து நிவின் வந்து பேசிகிட்டு இருப்பார். காவேரி வீடு வாடகை வீடு பார்த்தாச்சு, அதில் வந்து அங்கே தங்கிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கு, இப்போ ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணியிருக்கு, எல்லாமே முடிவு பண்ணியிருக்கு, அதனால் வந்து அங்கே போயிடலாம். இப் ஆனால் நீ வந்து உன்னோட லைஃப்பில் அடுத்த இதை நீ பார்த்து போகணும். We Vijay வந்து உன்னை வந்து லவ் பண்ணுறாருன்னு தான் என்கிட்ட சொன்னார், நானுமே அப்படி தான் நினைக்கிறேன். இது ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த மாதிரி ப்ர பிரச்சனை ஆயிடுச்சு, இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத. ம் என்னோட விஜயோட லைஃபையும் உன்னோட லைஃப்பையும் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ வந்து ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி வந்து காவேரிக்கிட்ட வந்து நிவின் வந்து சொல்லுவார். சொல்லமே இல்லை நிவின் அதெல்லாம் முடிஞ்சு போன கதை விடுங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுவாங்க. என்ன சொல்கிற நீ, அந்த மாதிரிலாம் பேசாத, ம் நீ விஜய் மனசில் நீ தான் இருக்க, அதனால் வந்து விஜய் மனசில் நீ தான் இருக்க, அதனால் வந்து நீ வந்து அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சொன்னோன்னே வந்து காவேரி சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் இந்த மாதிரி விரக்தியாக பேசுகிற அப்படின்னு சொல்லி நிவின் கேட்பார். அவர் லவ்வு அவர் மனசில் இருந்திருந்தால் என்கிட்ட எப்போயும் சொல்லியிருப்பார், ஆனால் அவர் இதுவரை என்கிட்ட அதை வந்து சொன்னதே கிடையாது. அதனால் நிவின் என்ன சொல்கிறாரு, அந்த மாதிரிலாம் யோசிக்காத, விஜய் வந்து உன்னை விரும்புகிறாரு எனக்கு தெரியும், அவர் ஆல்ரெடி என்கிட்ட சொல்லியிருக்காரு, அதை பற்றி நீ வந்து த த விஜய் வந்து தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லி வந்து குமரன் சொல்லுவார், நிவின் சொல்லுவார். அப்போ இல்லை அப்படின்னு சொல்லாமே, இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது காவேரி இப்படி சொல்கிறா, ஆனால் விஜய் நம்மக்கிட்ட இப்படி சொன்னார், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு நம்மளோட நிவின். யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ வந்து நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க நிவின், நான் பார்த்துக்கிறேன் என்னோடய லைஃப்பை, நீங்கள் வந்து அதை அதுக்குள்ளே போக வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுவாங்க. சொன்னோன்னே என்ன காவேரி இப்படி சொல்கிற, நான் வந்து உனக்கு ஃப்ரெண்டாக தான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லுவார். ஃப்ரெண்டாக தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, உங்களை நான் தப்பாலாம் எதுவும் சொல்லலை, ஆனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி காவேரியும் நிவினும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. அதை இந்த யமுனா வந்து ஜன்னல் வழியாக பார்க்குது இல்லையா ப்ரொமோவில், அந்த அந்த சீன் வந்து கண்டிப்பாக வருது. அது வந்து அதை காவேரிக்கிட்டே நிவின்கிட்ட போகாமையே சாரதா வந்து அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் வந்து ஒயிட் வாஷ்லாம் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பிளா பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா. ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட்டாங்க, எல்லாம் காரில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா விஜயை காட்டவே மாட்டாங்க. விஜய் வந்து அங்கே தான் இருப்பார், இருக்க அவங்க வீட்டில் தான் இருப்பார். இருக்கும்போது இவங்க வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, ஜாமான்லாம் வாங்கணும், சாப்பாடு வைக்கணும், எல்லாமே பண்ணணும், நம்ம புதுசாக போகிறதுனால எல்லாமே வாங்கணும், பால் பாக்கெட் ரெண்டு வாங்கணும் அப்படின்னு பேசிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ நிவின் சொல்லுவார், நம்ம எல்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லுவார். அப்போ வந்து சாரதாம்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் வேணாம்ப்பா, நீங்கள் ரெண்டு நாள் எங்களை வச்சு பார்த்ததே பெரிய விஷயம், அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது குமரன் சொல்லுவார், அதெல்லாம் வேணாண்டா, ம் நம்ம வீட்டிலே போய் நாங்கள் சமைச்சிக்கிறோம், எல்லாமே ரெடி ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு நம்மளோட குமரன். சொல்லாமே என்னண்ணே எது சொன்னாலும் வேணாம் வேணான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா உனக்கு எதுக்கு சிரமம், எல்லா வேலையும் நீயே பார்க்குற, உங்கள் அம்மா இருக்காங்க இல்லையா, நீ அவங்களையும் பார்க்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். மறுபடியும் நான் எனக்கு தேவைன்னா உன்கிட்ட கேட்பேன்டா, இப்போ என்கிட்ட எனக்கு தேவையில்லை உன்னோட இது அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லுவார். அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு ஜாமான்லாம் எடுக்க எடுத்து வச்சாச்சு, எல்லாமே எடுத்து வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. காரை கொண்டு போய் இறக்கிட்டு, இதுக்குள்ளே தான் இருக்குது வீடு, மேலே பார்த்துருக்கோம் வீடு நல்ல வீடு தான், ம் அதனால் அங்கே போய் நம்ம வந்து இருந்துக்கலாம் கொஞ்சம் நாளைக்கு, அதுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய வீடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து கங்கா கிட்டையும் சாரதா கிட்டையும் சொல்லுவாங்க. அப்போ சாரதா சொல்லுவாங்க, உள்ள சின்ன வீடாக இருந்தாலும் போதும் தம்பி, நமக்கு மழை பெஞ்சா நனையாமல் இருக்கிறதுக்கு போதும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. சரிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது ஹவுஸ் ஓனர் வந்து வருவார். வந்தோடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லுமே, சார் இவங்க தான் எங்கள் வீட்டில் இருக்கிற ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க, வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமே, அப்படியா பரவாயில்ல, தம்பி நீ பெயிண்ட் அடிக்க ஆள் வரலன்னு சொல்லாமே அவசரமாக வீடு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவராகவே வந்து அடித்து எல்லாமே ரெடி பண்ணி வந்துட்டார், நீங்கள் பாட்டுக்கு இருங்க, ஆனால் கரெக்டாக எனக்கு வாடகை வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லி விடுவார் ஹவுஸ் ஓனரு. சரிங்க ஐயா, நாங்கள் கரெக்டாக வந்து வாடகை கொடுத்துருவோம், நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்னு எங்கள் வீடு மாதிரி நாங்கள் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி சாரதா சொல்லுவாங்க. சரி இந்த வழி தான் மேலே போகணும், நீங்கள் மேலே போங்க அப் அப்படின்னு சொல்லி ஜாம் போயிடுறாங்க. மேலே போனோடனே வந்து எல்லோரும் மேலே போயிட்டுருப்பாங்க. லாஸ்ட்டில் தான் காவேரி போவாங்க. போனோடனே காவேரி இந்த பக்கம் செப்பலாக கழட்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. எட்டி பார்ப்பார் விஜய் வாசல்ல இருந்து, காவேரி அப்படின்னு எட்டி பார்ப்பார். என்னடா கா ஷாக்காயிருவாங்க காவேரி. நான் இங்கே என்ன காவேரி நல்லா இருக்கியா அப்படின்னு சொன்னோடனே காவேரிக்கு வந்து ஷாக்காயிருது, கனவா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்குன்னு பார்த்துட்ருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா திரும்பி பார்ப்பாங்க. ஹாய் நான் தான் விஜய், வந்துட்டேன்ல உன்னை தேடி அப்படிம்பாரு. செம்மையாக இருக்கும் அந்த க்யூட்டான ஒரு இதை வச்சுட்டு அப்படி சொல்லாமே வந்துட்டு திருதுன்னு முழிப்பாங்க காவேரி. அப்போ காவேரி என்ன நினைப்பாங்க, கனவாக தான் இருக்கும் போல், எங்கே பார்த்தாலும் நமக்கு அவர் நினப்பாவே இருக்குது, அவர் நினச்சிட்டே இருக்கிறதுனால அவர் நினப்பாவே இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மேலே மேலே ஏறி போக பார்க்குறாங்க. அப்புறமா ஒய் காவேரி அப்படிங்கிறாரு. அப்படி அப்புறமா திரும்பி பார்த்தா விஜய் இருக்கிறாரு. என்னடா இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாமா மாமா குமரன்ட்ட கூப்பிடு, காவேரிக்கு முன்னாடி குமரன் தான் போவார். மாமா மாமா விஜய் இருக்கார் மாமா இங்கே அப்படின்னு சொல்லுமே, விஜயா அதெல்லாம் இல்லை காவேரி, விஜய் வந்து என்னை ரோட்டில் வச்சு நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க, நான் காவேரியை பார்க்கணும், பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டேன். கும் விஜயெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, வா நம்ம மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி குமரன் கூப்பிடுவார். இல்லை மாமா இங்கே தான் இருக்கார் விஜய் அப்படின்னு சொன்னால் குமரனும் எட்டி பார்த்தா விஜய் இருப்பார். இருந்தால் ஹாய் ஹாய் பிரதர் அப்படின்னு சொல்லாமே, என்னடா இவங்க எப்படி எப்படிடா வந்தேன் அப்படின்னு சொல்லி குமரன் பார்த்துட்டு இருப்பார். கங்கா எல்லாருமே மேலே போயிடுவாங்க. மேலே போனோடனே சாவி இவங்க வச்சிரு குமரன் வச்சுருப்பாரு. மேலே போனோடனே காவேரியும் குமரனும் இங்கே கீழே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. குமரன் அதாவது விஜய் இருக்கிறத பார்த்து சாவி கொண்டு வாடா அப்படின்னு சொன்னோடனே இந்த வரேன் பாட்டி அப்படின்ட்டு ஓடுறாரு. என்ன நடக்குதுன்னு சொல்லி பா.